வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல், தேமுதிக வரவேற்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா வெளியிட்ட அறிக்கையில், சட்டமன் சட்டப்பேரவையில் கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைவேற்றப்பட்டு அனுமதிக்கப்பட்ட மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் தெரிவிக்கி தெரிவிக்கிறார். மேலும் எனவே மிக முக்கியமான கள்ளச்சாராய பிரச்சனையாக மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்தது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், ஆளுநருக்கு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றிய தமிழக அரசுக்கு தேமுதிக சார்பில் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், தமிழ்நாட்டில் எங்கு கள்ளச்சாராயத்தின் மூலம் ஒரு உயிர்கூட இனி பலியாவதாக பலியாகாத வண்ணம் சட்டத்தையும் காவல்துறையும் தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினு ஸ்டாலின் இருப்பார்கள் இருப் இரு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் குறிப்பிட்டு இருக்கிறார் தேமுதிகவின் கட்சியின் தலைவர். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்து பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.